SATTANEETHI செய்திகள். இன்றைய செய்திகள் செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்து வந்த பாதையை இன்று விவாதிப்போம். பத்து ஆண்டுகளாக செந்தில் பாலாஜி கடந்து வந்த பாதை கைதாகி பதினைந்து மாதங்களில் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் பிறகு ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி மீது அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் பணி நியமனத்தில் முறைகேடு செய்ததாக புகார் எழுந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேவசகாயம் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அப்பொழுது அதிமுக அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியின் பெயர் இடம்பெறவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் செந்தில் பாலாஜி சகோதரர் அசோக் குமார் உட்பட நாற்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை சட்ட விரோத பண பரிமாற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜிக்கு சம்மன் அனுப்பியது. அதனை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் செந்தில் பாலாஜி. சிறப்பு புலனாய்வு விசாரணை தேவை என உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை நாடியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் மனு தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே இந்த வழக்குகளை இரண்டு மாதத்துக்குள் விசாரித்து முடிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதிமூன்று செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இந்நிலையில் ஜாமீன் கேட்டு சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தொடர்ந்தார். அவருக்கு நீதிமன்ற காவல் ஐம்பத்தெட்டு முறை நீட்டிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி செந்தில் பாலாஜி மீது சென்னை முதர்வு முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு மீதான தீர்வு ஒத்திவைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறு பதினைந்து மாதங்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம்.
எங்களது SATTANEETHI செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.